அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அரத்திப்பழ தோட்டத்துக்கு தாங்க போக போகிறோம். அது என்னடா அரத்திப்பழம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆங்கிலத்தில் நம்ம ஆப்பிள்னு சொல்லுவோம்ல, அதாங்க அரத்திப்பழம். நம்ம ஊர்லலாம் ஒரு நாலஞ்சு வகையில் அரத்திப்பழம் இருக்குமா? ஆனால் இங்கே Denmark இல் இந்த தோட்டத்தில் மட்டுமே இருபத்தி அஞ்சு வகையான அரத்திப்பழம் வச்சுருக்காங்க. அதுலேயும் இந்த தோட்டத்தோட தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயற்கை உரமுமே போடாமல், பூச்சி மருந்து எதுவும் அடிக்காமல் இயற்கையான முறையில் விளைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன், அரத்தி பழமானே சந்தேகமாக இருக்குது, அப்படி இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு செடியிலையும் இலையை விட இந்த பழங்கள் தாங்க அதிகமாக இருந்துச்சு. வாங்க இந்த தோட்டத்துக்கு போவோம், இந்த தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், பாருங்க, பேரிக்காய், அரத்தி பழம்.
கூட்டிட்டு வந்ததுல இன்னைக்கு உங்களுக்கு ஏங்க வா.
ஆ நம்மளே பறிச்சுக்கலாம். பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் சனி ஞாயிறில் வந்தோம்னா நம்மளே பறிச்சுக்கலாம். அதுவும் பாருங்கள், மருந்தடிக்காமல் விளைய வச்சுதான் இது. இந்த பக்கம்தான் சும்மா ஒரு நடந்து இப்படி போகணும்னு வந்ததில் இதை கண்டுபிடிச்சாச்சு.
கூட்டிட்டு வந்ததுக்கு இன்னொரு என்ன திருத்தணும், ஏதாவது திருத்தணும்.
வாங்க வாங்க, பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே போனோம்னா உங்கள் ஆசை இன்றைக்கி நிறைவேறிடும். போய் பறித்து சாப்பிடணுன்னு ஆர்த்தி தான் மனசார கேட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி
என்ட்ரன்ஸே தெரியலைங்க.
இல்லை போவோம் தான் அந்த பக்கம்தான்.
தெரியும் தெரியும்.
இந்த படம் வச்சுருக்காங்க பாருங்க.
வேணா போய் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டேஸ்ட் இருக்கணும்ல, மேட்ரு அதுதான்.
ம் எல்லாரும் பறிச்சுட்டு போகிறாங்க. நல்லா பை நிறைய
ஐயோ ஜூஸு ஜூஸு பாட்டில் நிறைய பழச்சாறு வேற.
பழச்சாறும் எடுத்து ஓரமாக வந்துருங்க, வண்டியை ஏற்றிட போகிறாங்க.
Juice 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 juice. நான் போறேன். இத்தேசி வாசனி அடுத்த வாரம் கூட்டிட்டு வரேன்.
இவனுங்களை பார்த்தா அந்த கதவை தாண்டி உள்ளே விடுற மாதிரி தெரியலையே. ஆ ஓ ஆமாம் ஆமாங்க.
Du fjernpakke.
Ah thank you. நமக்கு பையே போதும். ஆமாம், நேராக இங்கே கடைக்கு வந்தோம்னா அவங்கள்ட்ட கேட்கக்கூட தேவையில்லைங்க.
மாட்டுக்கௌசி
இங்கே வந்து இந்த பையை எடுத்துக்கிற வேண்டியதுதான்.
இங்க பாருங்க, பையன் இங்க எடுத்திருக்கேன்.
ஆ பையை எடுத்துக்கிட்டாங்க. ஏங்க நம்ம பறிக்க போகிற ஒரு கிலோவுக்கு இந்த பையெல்லாம் தேவையில்லைங்க.
ஒரு கிலோலாம் நான் பறிக்க மாட்டேன், சும்மா போய் சுத்திட்டு ரெண்டு பழம் பறிச்சுட்டு வருவேன், அவ்வளவுதான்.
ஹாய், இவர் தான் நம்ம நேரம்ல அந்த குழம்பு கடை வச்சுருக்கவர்.
ஆமா ஆமா, அவரே தான்.
அவர் வண்டியை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்காரு. என்னாச்சு, முடிஞ்சிச்சா?
சும்மா போய் பார்த்துட்டு வரணும்னு கேளு கௌசி. நானும் நான் பறிக்கவே மாட்டேங்க, சும்மா பார்த்துட்டு வந்துருவேங்க, அவ்வளவுதான்.
ம் இந்த பேரிக்காய் செடி, பேரிக்காய் செடி நீங்கள் எவ்வளோ வேணாலும் பாருங்கள்.
சகோ உள்ள உள்ள போய் பார்த்துட்டு வரலாம் சகோ, இதுக்குள்ள போக கூடாதா என்ன?
ஓ நீங்கள் எதுக்குள்ளே வேணாலும் போங்க, இதுக்குள்ளே தான் பழம் இல்லையே. ஒம்பது நிமிஷத்தில் திரும்ப வந்துருங்க, நாலு மணிக்கு இங்கே வந்துருங்கன்றாங்க.
ஐயோ வேக வேகமா வந்துடணுமே.
வாங்க வாங்க வாங்க. இதோ இந்த இந்த பழமும் இருக்குது பாருங்க, புற்று.
சரியா? ஒண்ணு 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 ம் ஒன்னே ஒன்று பறிக்க சொல்ற, சாப்பிட்றோம்.
ஆ ராஸ்பெரி புற்று பழம்.
அதனால் இவங்க எல்லா பழத்தையும்
இருங்க, வந்த ஆசையை நிறைவேற்றி போடணுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஸ்ட்ராபெரியா?
ஸ்ட்ராபெரி இல்ல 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 அதுதான் ஸ்ட்ரா.
இல்லை இல்லை புற்று ராஸ்பெரி புற்று பழம் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம் நல்லா இல்ல, இது நல்லா இல்ல. வாங்க
ஆமாம், அது என்றைக்கோ பழுத்தது, இன்றைக்கி சாப்பிட்டா எப்படி நல்லாயிருக்கும்.
இங்க வாங்க. இது இப்பதான் இல்ல, இது இப்பதான் பழுத்துருக்குது போல.
இது கொஞ்சம் பழமாக இருக்குது இப்போதைக்கு.
நான் முன்னாடி பறிச்சதுக்கு இதுக்கு வித்தியாசம்.
இதெல்லாம் அது முழுசாக இல்லாத பழன்றதுனால இதை அவங்க பறிக்கலை.
ம் இது நல்லா இருக்கே.
ம்.
கௌசி தேடு கௌசியே ஏழு மணி.
வாங்க வாங்க வாங்க, அரத்தி பழம் அந்த பக்கம் இருக்குது, வாங்க. உங்கள் ஆசையே அங்கே தானே. ஏங்க
ஏன் அடுத்த வாரமும் இருக்கு.
இந்தா இந்த பக்கம் இருக்குது, வாங்க. ஆர்த்தி, அரத்தி பழம் இங்கே இருக்குது, இந்த இருக்கு பாருங்க, வந்தாச்சு. இது முழுக்க அப்படியே இங்கே ஆரம்பித்து இன்னும் வலது பக்கமும் நிறையா இருக்குது. ஆனால் இங்கேருந்து பார்த்துக்குறேங்க, இது முழுக்க அரத்தி பழம் தான் மக்களே. முன்னாடி மரம்லாம் பெரிய பெரிய மரமெல்லாம் வச்சுக்கிற மாட்றாங்க, சும்மா அப்படியே வந்து சின்ன சின்னதாக வந்து குட்டி குட்டியாக செடியாட்டம் வச்சுக்கிறாங்க. ஏன்னா இதுதான் பறிக்கிறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும்னு சொல்லிட்டு. எது அது நடுவில் குட்டி குட்டியாக இருக்கிறதும் அரத்தி பழம் தான். அது வேறு வந்து
அரத்தி பழம், ஆப்பிள்.
ஆ ஆப்பிள். ஆ ஆங்கிலத்தில் வந்து அதை எதுக்காக சொல்லுவாங்கன்னா, அது வந்து
சகோ பிளம்ஸ் சகோ.
இந்த இந்த பழத்தை தானே கேட்குறீங்க, இதுவும் அரத்தி பழம் தான். இதை வந்து பாலினேட்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஆர்த்தி உங்களை உள்ளே பிடிச்சிட்டு போட்டுருவாங்க சாப்பிட்டீங்கன்னா.
என்ன எந்த என்ன
அங்க எத்தனை பேர் அங்க போ போ, என்னை உடிச்சு போட்டா புடிச்சு போட்டோம்.
என்னங்க இது செடியில் வெறும் ஏய்
இது ஆப்பிள் கிடையாது.
ஆப்பிள் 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 நாங்க பாருங்க, வீடியோல காட்டுங்க ஆப்பிள்.
ஆமாங்க அரத்தி பழம் தான் இது. ஏய் எவ்வளோ சிவப்பாக இருக்குது பாருங்க, இது ஒரு புது ரகம் போல் இருக்கு
இல்ல புளிக்கல, நல்லா இருக்கு.
அரத்தி பழம். இல்லை இலையை விட பழம் தாங்க அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோ அந்த பக்கம் வாங்க, அங்கே வேற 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 ரகம் இருக்குது பாருங்க.
பச்சை கலர் இருக்கு, வாங்க போய் டக்குன்னு போயிடும்.
பச்சை இல்லை அது, அந்த இதுதான் இளஞ்சிவப்பு, இளஞ்சிவப்பு பண்ணோம்.
எம்பிட்டு வீணாகுது. நான் ஒண்ணு தின்னா தப்பா போகுது.
ஆமாம் கீழெல்லாம் பாருங்க, சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, கீழெல்லாம் அது வாட்டுக்கு கிடக்குது. அதெல்லாம் எடுக்கவும் மாட்றாங்க, நிறைய அழுகி போயும் அப்படியே தான் கிடக்கு. இங்கே பாருங்க, என்னங்க இது?
ம் வாங்க, நீங்க ஆப்பிளா காட்டுங்க.
ஏங்க இதை பாருங்க, ஒரே செடியில் ரெண்டு வகையான பழமும் வச்சுருக்காங்க. இவனுங்களை என்னங்க சொல்கிறது?
இங்க வாங்க.
ஏங்க இது ஒரே செடி தான், இங்கே பாருங்க, ஒரே தண்டு தான். மேலே இருக்க கிளையில கீழே இருக்கிறதுல பாருங்க கருஞ்சிவப்பாக இருக்குது, மேலே இருக்கிறதுல இளஞ்சிவப்பாக இருக்குது பழம். இந்த இங்கே பாருங்களேன், ரெண்டும் சேர்ந்து வேற மாதிரிங்க. இது வந்து பல ஆய்வுகள் பண்ணுறானுங்க போல் இருக்கு உண்மையாகவே இங்கே வச்சு.
பேரிக்காவை பார்க்க போலாம்,
இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
இந்த அந்த பக்கம் பாருங்க, அங்கே பச்சை பழம் இருக்குது பாருங்க, வாங்க.
பேரிக்காவை பார்க்க போலாம்.
அதாங்க பேரிக்காய் தாங்க அது, வாங்க. அதுவும் ஒரு இங்கே பாருங்க பச்சை அரத்தி பழம்.
இதுல வரலாமா?
வரலாம் வரலாம்.
இந்த மரத்தில் இந்த செடியில் ரெண்டுத்தையும் இதை மரம்னு சொல்கிறதா செடின்னு சொல்கிறதானே தெரியல. அந்த அளவுக்கு வந்து பறிக்கிறதுக்கு எளிதாக இருக்கணுன்றதுக்காக இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, இது ஒரு வகையான பேரிக்காய், கொய்யாக்காவா?
கொய்யா காலம் இல்லை, பேரிக்காய் தான்.
இப்போ தான் வருது.
இவ்வளோ நேரம் பேசுனது வேஸ்டா?
ஆ, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பேரிக்கான்னு. இதெல்லாம் கீழே பாருங்களேன், அது பாட்டுக்கு கீழே தாங்க விழுந்து கிடக்குது. இதெல்லாம் எடுக்க கூட மாட்டுறாங்க. இதெல்லாம் பாருங்க, முந்தா நாள் விழுந்ததா இருக்கும். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி விழுந்ததெல்லாம் அப்படியே கிடக்கு பாருங்க. வாசனையும் வரல, ஒன்றும் வரல. இங்கே பாருங்க, வேற மாதிரி
ஆனால் லைட்டாக பிடிக்குது இது கடைசியா.
எப்படி பறிக்கணும்னு கூட போட்டிருக்காங்க.
அவர் கோவிலே பார்த்துட்டு சொன்னாரு, நீ அதெல்லாம்.
இப்படி சுற்றி பறிக்கணும், இல்லாட்டினா இப்படி மேல் நோக்கி இழுக்கணுமா, அதுக்கு எதிர் திசையில் அந்த காம்புக்கு. என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறாங்க ஐயா. இங்கே பொம்மையில் தான் மரம் போட்டிருக்காங்க. உள்ளே போய் பார்த்தா எல்லாம் இடுப்பளவு செடியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் மக்களே, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காஷ்மீர் ஆப்பிள், ஊட்டி ஆப்பிள் தான். சின்ன வயசில் அவ்வளோதான்.
Denmark Apple
இங்கே பார்த்தா இங்கிரிட் மாதிரி, காக்ஸ் ஆரஞ்சு, பெல்லடி போஸ்கூப், கன்கரன்ஸுக்கு படம் இல்லை, லூகாஸ் இருக்குது, அது பேரிக்காய், வெள்ளான்ஸு, பெலிடா, இனிஷியலு, எல்ஸ்டாரு, டொப்பாஸு.
நல்லா இல்லை சொத்து.
இங்கே பாருங்க எவ்வளோ வகையாக வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இந்த காட்டுக்குள்ளே இருக்குது. சரி வாங்க எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். வர்றவங்க எடுத்து சாப்பிட்றதுக்கும் வச்சுருக்காங்க. ஆமாம், எனக்கு பறிக்கலாம் வேணாம், நான் பழம் மட்டும் போதும் அப்படின்னா நேராக இங்கே வந்துட வேண்டியதுதான். சின்னதாக ஒரு பெட்டி கடை மாதிரி அந்த இதுக்கு கடைக்கு வெளியே வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஏற்கனவே அவங்க பறிச்சும் வச்சுருக்காங்க. கீழே விழுந்ததை எடுத்து வச்சுருக்காங்களா பறிச்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, அங்கே நம்ம பார்த்த எல்லா பழமும் ஒரு பொம்மையில தானே இருந்துச்சு. இங்கே இதில் பார்க்கும்போது வித்தியாசம் நல்லா தெரியும். இந்த இங்கிரிட் மாதிரி அப்படிங்கிறது பாருங்க, நல்லா கருஞ்சிவப்பாக இருக்குது. குரோஸ்டன், இது நமக்கு சாதாரணமாக நம்ம சாப்பிட்றது. இது நாங்கள் ராயல் கல்லா அப்படின்னு ஒரு வகை இருக்கும், அது மாதிரியே இருக்குது. இதானா வேறங்க. வெள்ளன்ட்டு, சாண்டானா. அங்கே இருக்கிறத விட இங்கே நிறையா வகை இருக்குங்க. அங்கே கொஞ்சம் தானே பார்த்தோம் அந்த பலகையில்.
நம்ம ஃபுல்லாக போகல.
இனிஷியல், ரூபினோலா, என்னென்னமோ வச்சுருக்காங்க. இந்த கூடையிலேருந்து எடுத்துக்க வேண்டியதுதான். எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு இங்கே பாருங்க, எடை இதில் போட்டு அரத்தி பழம் எடுத்தால் அரத்தி பழத்தை அமுக்க வேண்டியதுதான்.
எடை அங்கனே
பேரிக்காய் எடுத்தால் பேரிக்காய் அமுக்க வேண்டியதுதான். அது இந்த பக்கம் வரும், நமக்கு அந்த பட்டை வரும். அதை ஒட்டிட்டு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அரத்தி பழச்சாறு இதெல்லாம் வாங்கிக்கலாம், தேனும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இதோ இங்கே நம்மளாக காசை போட்டு எவ்வளோ வந்ததோ அதை இங்கே வந்து எழுதி இப்போ ஐநூறுரூவா இல்லை நூறுரூவா அப்படின்னா நூறுன்னு இதில் எழுதிட்டு நம்ம அட்டையை வச்சும் காசு செலுத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம ஊரில் அந்த இது இருக்குமே ஜிபே மாதிரி இங்கே மொபைல் பேன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் நம்ம காசை போட்டு போயிடலாம். இல்லைன்னா காசாகவும் இதுக்குள்ளே போட்டு போவாங்க. ஆ இந்த தேன் சொல்ல வந்தால் மறந்துட்டேன். இந்த தேன் வந்து இந்த தோட்டத்தில் வச்சது. இந்த தேனி வந்து இந்த அரத்தி பழ பூவை மட்டும் எடுத்து அதிலிருந்து தேனை குடித்து வளர்ந்த தேன் இது, வந்த தேன். அதனால் இதுக்கு ஒரு தனி விலை மதிப்பு அதிகம். ம் ஆர்த்தி தான் இதை சாப்பிட்டு பார்த்தாங்க. இது சுவையாக இருக்கான்னு அவங்கள கேட்டால் தான் தெரியும்.
இல்ல, ஓரளவுக்கு லைட்டா புளிப்பு இருக்கு. ஒரு சில இது ம்
சரி, இதில் ஒன்று மட்டும் எடுத்துக்குவோம். இது என்ன பழம்? குரோஸ்டன் ஏதோ போட்டிருக்காங்க. இதில் ஒன்று இருந்தாலும் இதை நான் சாப்பிட்டதே இல்லை. இதுலேயும் இன்னொன்று எடுத்துக்குவோம்.
அது புளிக்குது.
நீங்கள் தானேங்க சிவப்பா நல்லா இருந்தது நீங்கள்.
ஃபர்ஸ்ட் சாப்பிடும்போது ஸ்டார்டிங் தெரியல, கடைசியா சாப்பிடும்போது அந்த எஜ்ஜில் ஒரு புளிப்பு வந்துருச்சு.
இருந்தாலும் இதை நம்ம அடிக்கடி சாப்பிட்றது இல்லைன்றதுனால அதில் ஒரு பழம் கூட எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம ஊரில் இருந்தால் நம்ம அரத்தி பழம்னே ஒத்துக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அடி வாங்கி அது வண்ணமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்குது. ஆனால் இயற்கையாக மருந்தடிக்காமல் அது இது பண்ணாமல் விளைஞ்சா இங்கே இந்த பெட்டியை கிட்ட வந்து காட்டுங்க, இப்படி தான் இருக்கும் பழங்கள்.
ஆப்பிள் தான்.
அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. அதுலேயும் இந்த ரகம் இருக்கே, அது பழமே பார்க்கறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஒரு உரமும் போடாமல் பூச்சி மருந்து எதுவுமே அடிக்காமல் இதெல்லாம் விளைஞ்ச பழம். அது மாதிரி மருந்தடித்து விளைவிக்கிற வயலும் இருக்குது இங்கே தோட்டமும். அங்கே வித்தியாசமாக இருக்கும், இந்த மாதிரி இருக்காது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழம் நல்லா என்ன சொல்கிறது, எல்லா பழமும் ஒரே மாதிரி அளவில் இருக்கும், ஒரே அளவுலேயே இருக்கும், சீராக இருக்க மாதிரி தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் இயற்கையாக விளைஞ்சதுன்னா ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த மாதிரி தான் முன்ன பின்ன தான் இருக்கும். இதே இது என்ன இனிஷியலாக இந்த பழத்தையும் எடுங்க, இதை ஒரு பிடி பிடிப்போம். ம்
Hamstre til æbler. Nej,
இதான் நம்ம ஊர் ஊட்டி ஆப்பிள்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி சின்னதாக இருக்குது, சின்னதாக இருக்குது.
சின்னதாக இருக்கிறதுலே கொஞ்சம் சிவப்பா எடுத்தீங்கன்னா புளிக்காது.
இந்த எடுப்போம். சின்னதாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு சேர்த்து எடுத்துட்டேன்.
போதும் போதும். வீட்டில் நிறைய பழங்கள் இருக்கிறது. ஒன்னொன்னில் ஒன்னொன்று தான் எடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தீர்கள்.
எல்ஸ்டார். ஆமாங்க, எப்படி நீங்கள் சாப்பிட்ருவீங்கன்ற நம்பிக்கையில்.
இங்க பாருங்க, ரிஸ்க் ரிஸ்க் எடுத்து வீணாக்குனீங்கன்னா காசு போட்டு வாங்கி எனக்கு அழுக வரும்.
இல்லை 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 இல்லை, சும்மா சொன்னேங்க.
நீங்க உங்க தம்பி வீட்டுக்கு நான் பேக் பண்ணி அனுப்பிச்சிருவேன் அப்புறம்.
இது நல்லா இருக்கா? ஆமாம், கொண்டு போய் கொடுத்தா அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க.
அப்போ போற அன்னைக்கு வந்து வாங்கிட்டு போனா என்ன?
வாங்குவோமே, போதுமா? அவ்வளோதான், வாங்க.
எவ்வளோ இருக்குது? ஒன்றரை கிலோ இருக்கா? நம்ம அரத்தி பழம் வாங்கியிருக்கோம். எவ்வளோ ஆச்சுன்னா ஆ நாற்பத்தி ஒரு குரோனர். இப்போ என்ன பண்ணணும்னா நாற்பத்தி ஒரு குரோனரை வந்து எப்படி இது பண்ணணும்? இல்லை இல்லை அது அட்டையில் அட்டையிலே பண்ணிடலாமா?
பண்ணுங்க நீங்க நாற்பத்தொன்னுன்னு அதிலே பண்ணிட்டு பே பண்ணுங்க.
சரி. ஆ நாற்பத்தி ஒன்று.
ம் பே அட் அதான் ஃப்ரெஷ்ஷாக வாங்க.
ம் நாற்பத்தோரு குரோனர் காசு கொடுத்தாச்சு, கிளம்பலாம். இதை எப்படி தூக்கிட்டு போகிறது? தலையிலே வச்சு தூக்கிட்டு போகலாமா?
என்னால் முடியும் இப்படியே.
ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதை கழுவ கூட வேணாம். ஏன்னா இது எல்லாமே மருந்து அடிக்காமல் உரம் எதுவும் போடாமல் இருந்ததுனால மழை வேறு பெஞ்சிருக்கு நமக்கு, அதனால் நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். இங்கே பாருங்கள், இந்த பழத்தை அப்படியே புழிஞ்சு சாறு வச்சுருக்காங்க.
ரெண்டு
நம்ம கடையில் பெட்டிக்குள்ளே போட்டு வைப்பாங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது அப்படியே நேரடியாக புழிஞ்சு போட்டது. இங்கேயே செஞ்ச அந்த பனிக்கூழ் இங்கே ஆ தரங்க, இப்போ தரங்க, ஆ தரங்க. இங்கே இருக்கிற பழங்களை வச்சு அதை இதை வச்சு அரைச்சி எடுத்து செஞ்சது. ம்
நான் சாப்பிட்டதை விட இது நல்லா இருக்கு.
ம்
ஆஹா சேம் தான்.
ஆ வெளியே குளிர் பத்து பாகை தான் இருக்குது. அப்படியே இந்த பழத்தை இதுக்குள்ளே வச்சுருந்து குளிர் பெட்டியில் வச்சுருந்து எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஃப்ரிட்ஜுக்குள்ள.
அதான் குளிர் பெட்டின்னு
ம் உங்க உங்க வீடியோ பார்க்குற மக்களுக்கு பாதி பேத்துக்கு நீங்க பேசுற தமிழ் புரியலையா?
எனக்கும் தான் புரியல, இருந்தாலும் கற்றுக்கிட்டு பேசுகிறேன்ல, அதனால கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அப்படியே புரிஞ்சுக்கிடுவாங்க. நான் மட்டும் என்ன தமிழ்லேயேவா பிறந்து வளர்ந்தேன், கற்றுக்கிட்டு தான். இங்கே பாருங்க, ஆனால் நல்லா பொசு பொசுன்னு இல்லாமல் கருக்கு முறுக்குன்னு இருக்குது. நிறைய தண்ணி இருக்குது நிறையா.
இல்ல இதுல எதிர் இல்ல எதிர்பார்த்த அந்த பச்சை ஆப்பிள் அளவுக்கு புளிப்பு கிடையவே கிடையாது. இது இது ஓரளவுக்கு ஓகே தான், சாப்பிட்ற அளவுக்கு உண்டான இனிப்பு இதுல இருக்கு.
இது செம்மையாக நிற்கிது.
ம்
இப்போ தெரியுதா ஏன் ஒரு சில ரகத்தில் நிறையா எடுத்தேன்னு? வீட்டுக்கு போய் உட்காந்து ஒன்று ஒன்றா வெட்டி எல்லாத்தையும் சுவைச்சு பார்க்கணும்.
நைட்டு டின்னர் இதான்.
இந்த மரங்கள் தான் இப்போ வச்சது. ஆனால் இந்த தோட்டம், இந்த தோட்டத்துக்குள்ளே இருந்த அந்த கோட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. ஏப்பா இப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோமா?
ம் முந்நூறு வருஷம்.
எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டு முந்நூற்றி மூணு வருஷம்.
முந்நூறுங்க. ம்
அப்பா எஜமானி அம்மா,
Denmark Denmark ராணியா இல்ல இந்த
இது தாண்டா பேலஸு, இங்கே தான் ராச பரம்பரையை சார்ந்தவங்களாம் இருப்பாங்கன்ற மாதிரி.
இல்ல இல்ல.
நான் அடுத்த வாரம் திரும்பியும் வந்து இந்த தோட்டத்தை முழுசாக வாயை மூடிக்கிட்டு எதையும் பேசாமல் உங்களுக்கு தோட்டத்தை மட்டும் சுற்றி காட்டுறேன். ஆமாம், இந்த தோட்டத்தை முழுசாக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கீழே கருத்தில் சொல்லுங்கள். நான் அடுத்த வாரம் திரும்பியும் வந்து இந்த தோட்டத்தை முழுசாக வாயை மூடிக்கிட்டு எதையும் பேசாமல் உங்களுக்கு தோட்டத்தை மட்டும் சுற்றி காட்டுறேன்.